வணக்கம் நண்பர்களே. நில அன்னையை குளிர்வித்துக் கொண்டிருக்கும் கார்காலமான இக்கார்த்திகை மாதத்தில் சம்பா பருவத்தில் நடவு செய்யப்பட்ட சிவன் சம்பா பயிருக்கு இரண்டாவது முறையாக களை எடுக்க உள்ளோம். களையெடுப்பிற்கு முன்தினம் ஊட்டமேற்றிய எருவினை வயலுக்கு தூவுவது ARVIN FARMSஇன் நடைமுறைகளில் ஒன்றாகும். தற்போது இக்காணொலியில் நீங்கள் காண்பது கால்நடை கழிவுகளை இயற்கை இடுபொருட்களால் ஊட்டமேற்றும் எரு தொட்டி. இத்தொட்டியில் ஒரு வாரத்திற்கு முன்பே எருவினை ஊட்டமேற்றினோம். தற்போது 3 நாட்கள் தண்ணீரில் ஊற வைத்து புளிக்க வைத்த 30 கிலோ கடலை புண்ணாக்கு மற்றும் தழைச்சத்திற்கு அசோஸ்பைரிலம் திரவ நுண்ணுயிரி கரைசலையும் தெளித்து எருவினை நன்றாக கலந்து சிவன் சம்பா வயலுக்கு தூவுகின்றோம். எருவினை ஊட்டமேற்றுவது குறித்த செயல் விளக்க காணொலியை கருத்துரை பகுதியில் முதல் கருத்துரையில் பதிவு செய்திருக்கின்றோம். போன்ற காணொலிகளை பதிவிடுவதின் நோக்கமே நஞ்சான உணவுப் பொருட்களை உற்பத்தி செய்யும் ரசாயன விவசாயிகளுக்கும் இயற்கை வேளாண்மை மீது நம்பிக்கை கொள்ள செய்வதற்காகத்தான் நண்பர்களே. சூழலுக்கும் உண்ணும் உயிர் அனைத்திற்கும் உகந்த நஞ்சில்லா வேளாண்மையை ஊக்குவிப்போம். உண்ணும் உணவே ஆரோக்கியம். நன்றி நண்பர்களே, மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.